ஜோதிட நண்பர்களுக்கும் ஆன்மீக நண்பர்களுக்கும் வணக்கம். ஒருவருடைய கன்னம் என்பது சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்த பகுதி. முகத்திலே கன்னத்தை சுக்கிரனின் ஆதிக்கமாகவே ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. இந்த சுக்கிரனின் ஆதிக்கம் நிறைந்த இந்த கன்னத்தில் ஒரு தாடியை வளர்க்க ஆரம்பித்தால் அது தாடி என்பது கேது, கேதுவின் காரகம் தாடி. அப்ப அந்த கேதுவின் காரகமாகிய அந்த தாடி அந்த கன்னப்பகுதியில் வளர்ந்து அந்த கன்னத்தை மூடி இருக்கும் பொழுது சுக்கிரனின் காரகத்துவம் மங்க ஆரம்பிக்கிறது. சுக்கிரனின் காரகத்துவம் மங்க ஆரம்பிக்கும் பொழுது சுக்கிரனின் காரகத்துவங்கள் அவருக்கு கிடைப்பது சிரமமாக இருக்கும். திருமணம், வீடு, ஒரு வசதியான வாழ்க்கை, ஒரு பண வரவு, கடன் இல்லாமல் வாழ்வது, இது போன்ற அமைப்பு பூராமே கிடைக்காது அவருக்கு. ஏன்னா அந்த காலத்துல எப்படி இந்த தாடியை விமர்சித்தார்கள் என்றால், தேவதாஸ் மாதிரி காதல் தோல்வியா, முகத்துல தாடி இருந்தாலே காதல் தோல்வியா அப்படிங்கிற, ஏன் அப்படி அது யதார்த்தமாக அமைஞ்சிருக்கு. நீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல சிகப்பு கலர் தான் பெயிண்ட் அடிக்கணும்னு இருக்கு, அது யதார்த்தமா அமைஞ்சது தானே. அப்ப செவ்வாய் காவல்துறைக்கு அதிகாரம் உள்ளது. அப்ப செவ்வாய் சிவப்பு நிறம், அது காவல்துறைக்கு அந்த நிறம் இயற்கையாக அமைந்திருக்கிறது பாருங்க. அதே மாதிரி சுக்கிரனின் காரகமான காதல் தோல்வி அடையும் பொழுது அந்த காதலுக்கு காரகமான சுக்கிரனின் அந்த முகத்தில் இருக்கிற கன்னத்துல தாடி வளர்த்து கொண்டு சோகமாக தெரிவது அது அமைந்து விடுகிறது. இப்பொழுது இருக்கும் இளவட்டங்கள் எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஃபேஷனாக, ஒரு மாடலாக அந்த முகத்திலே தாடி வைத்துக் கொள்வது என்பது வழக்கமாகி இருக்கிறது. அதே மாதிரி ஆண்களுக்கு திருமணமும் ரொம்ப காலங்கடந்து தடையாகத்தான் இருக்கிறது. ஆக திருமணம் காலகாலத்தில் நடப்பதில்லை. அப்படியே தாடி வைத்திருக்கிறேன், எனக்கு திருமணம் காலகாலத்தில் நடந்துருச்சு, குழந்தை காலகாலத்தில் கிடைக்காது. அப்படியே எனக்கு கிடைச்சிருச்சுனாலும் சுக்கிரனின் காரகத்துவங்கள் அது கிடைக்குதுன்னா ஜாதகத்துல அந்த கிரகம் வலுவாக இருந்தால் நீங்க இந்த வெளியில இருக்கிற அந்த சாமுத்திரா லட்சணத்துல நீங்க நடத்துற இந்த மாதிரியான அமைப்பு இருந்தா கூட, தாடி வச்சுக்கிற அமைப்பு இருந்தா கூட அது கொஞ்சம் கிடைக்கும். ஏன்னா ஜாதகம் வலுத்து இருக்கும் பொழுது. அப்படி வலுத்த ஜாதகத்துக்கு கூட முகத்திலே இந்த தாடி இருக்கும் பொழுது ஏதாவது ஒரு கலக்கம், கடன் தொல்லையால் அல்லது பிசினஸ்ல ஏற்படுகிற ஒரு மனக்கலக்கத்தால் ஏதாவது ஒரு கலக்கத்தை நீங்கள் சந்தித்து கொண்டுதான் இருக்க வேண்டியிருக்கும். சுக்கிரனின் காரகத்துவம் முழுமையாக உங்களுக்கு கிடைப்பதற்கு சிரமமாக இருக்கும். ஆனால் இப்ப தாடி வச்சுக்கிட்டு என்ன செய்யலாம்? தாடி வச்சுட்டு சாமியார் ஆகலாம், ஆன்மீகத்துக்கு நீங்க போகலாம். கேதுங்கிறது ஆன்மீக கிரகம். நீங்க அந்த சுக்கிரனின் மீது அந்த தாடியை வளர்க்கும் பொழுது அந்த சுக்கிரனின் காரகம் குறைந்து ஆன்மீக காரகம் கூட கிடைக்க ஆரம்பிக்கும். அதனால நீங்க ஆன்மீகத்துக்கு சப்போர்ட் செய்யும் தாடி வளர்ப்பதனால். உங்களுக்கு தியானம், யோகா பயிற்சிக்கு தியானம் இதெல்லாம் கைகூடுவதற்கு சுக்கிரனின் மீது தாடி வளர்த்து கொண்டு கன்னத்தின் மீது நீங்கள் செயல்படும் பொழுது அது ஆன்மீகத்துக்கு அற்புதமாக இறை சிந்தனையை வளர்க்கக்கூடியது. லௌகீக வாழ்க்கைக்கு உங்களுக்கு வந்து எல்லாமே வேணும், நான் சந்தோஷமா வாழணும், கடன் இல்லாமல் இருக்கணும், வீடு கட்டணும், சொந்த வீடு கட்டணும், சொந்த வீட்டில் நல்லா வாழணும். அப்போ உன் முகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனை நீ மறைக்காதே. இது ஒரு ஆய்வாக எடுத்துக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். இருந்தால் லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நன்றி, நன்றி.